உங்க பேரு, எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
அண்ணா, நம்ம ஊர் வந்து மணப்பாறை பக்கத்துல பெரியப்பட்டிண்ணே, திருச்சி மாவட்டம். பெரியப்பட்டில இருந்து நாய் கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
எத்தனை குட்டியை கூட்டு வந்திருக்கீங்க?
நம்ம வந்து 15 குட்டி கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
ஓகே, இது எல்லாம் என்ன பிறவி, என்ன நிறம், இதோட கேரக்டர்லாம் சொல்லுங்க bro.
கன்னி, சிப்பிப்பாறை, சரி, எல்லாம் செவலை கொண்டு வந்திருக்கோம்ண்ணே. வெள்ளை நீரை கொண்டு வந்திருக்கோம், கருப்பு கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
இதோட ஸ்பெஷல் கேரக்டர்லாம் என்னன்னு சொல்லுங்க.
ஸ்பெஷல் கேரக்டர் வந்து வேட்டை தானே, மோப்ப சுத்தி அதிகம் இருக்கும்,
வேட்டை தான். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சைஸ் நாயா தான் இருக்கு, ஆனா வேட்டையில தீவிரமா இருக்கும்.
தீவிரமா இருக்கும்.
ஓகே, இப்ப எல்லாரும் உயரமான நாய் உயரமான நாய் வேணும் அப்படின்றாங்க. நீங்க யூனிக்கா இந்த டாக் மட்டும் வளர்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து நம்ம ஏரியால வந்து நமக்கு இதுதானே ஒத்து வரும். ரொம்ப ஹைட் வந்து ஒத்து வராது. நம்ம வந்து வேட்டையில நம்ம சிவராத்திரி வேட்டை இந்த மாதிரி எல்லாம் நம்ம நாய் கொண்டு போறதுனால முசலுக்கு இதானே கரெக்டா இருக்கும். நம்ம வேற பன்னி இது மாதிரி இதெல்லாம் மூவ் பண்றது இல்ல. முசல் இந்த மாதிரி சாமி வேட்டை இந்த மாதிரி அடிக்கிறது. குத்துக்காதுங்க நாய் வந்து நல்லா உன்னிப்பா நம்ம பேசுறது எல்லாம் கவனிக்கணும் நல்லா அருமையா.
அப்படி ஒரு சிம்டம்ஸ் காமிச்சாலே அக்யூரேட்டான பார்வை வந்து கரெக்டாக இருக்கும்.
சிம்பிள் காமிச்சாலே மோப்ப சக்தி அதிகமாயிடுச்சுன்னா காது இருக்க இருக்க விடைக்க ஆரம்பிச்சிடும்.
கோப சக்தி அதிகமாக இருக்க நம்ம வந்து ஒரு சிம்டம்ஸ் கொடுத்தாலே அதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
அப்படியே ஃபுல்லா.
நம்ம நாயை பொறுத்த ஸ்பெஷாலிட்டி அதுதான், புரியுதுங்களா? நம்ம வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வீட்டுக்கு நம்ம எங்கே போயிட்டோம்னு நம்ம வெளியில ஒரு குச்சி எடுத்தோம்னாலே நாய் பூரா சிம்டம்ஸ் வாலாட்டி நம்ம பின்னாடியே வந்துடும். இந்த நாயோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து வளர்க்குற விதம்னு ஒன்று இருக்கு. நம்ம செல்லம் கொடுத்த வளர்த்தா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி செல்லமா இருக்கும். சிம்டம்ஸ் காமிக்கிற விதம்னு ஒன்று இருக்கு, புரியுதுங்களா? நம்ம சிம்டம்ஸ் காமிக்கிற விதம்னு ஒன்று இருக்கு. செல்ல நம்ம கொடுக்குற செல்லங்கள்ல இருக்கு. இப்போ நம்ம ஒன்றை பார்த்து ஒரு பொருளை பார்த்து இப்படி தூக்கி போட்டு அப்படின்னு ஒரு சிம்டம்ஸ் காமிச்சோம்னு கரெக்டாக போய் எடுத்துட்டு வந்துருவாப்புல. கரெக்டாக அதுக்கு பொசிஷன் கொடுக்கும்.
ட்ரைனிங்லாம் தேவையில்ல,
ட்ரைனிங் நேச்சுரலாகவே குணம், நாயோட குணங்கள்
அதாவே குணம் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அதாவே நேச்சுரலா எல்லாமே கிளம்பிடும். அதான்
வேட்டைப்படம் வந்து
அந்த அந்த குணங்கள் வந்துடும். நாயோட செல்ல பிராணி குணம் வந்துடும். நம்ம சொல்ற சிம்டம்ஸை கரெக்டாக புரிஞ்சுக்கும்.
நம்மளே ஒரு வாரத்துல ஒரு வேட்டைக்கு போவாட்டி அதே வந்து ரொம்ப ஆர்வமாகி நம்மளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடும்.
நம்மளே அந்த சிம்டம்ஸை கொண்டு போய்
எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க?
நம்ம பாரம்பரிய தாத்தா அப்பா நம்ம
இது நாங்க வந்து பாரம்பரியமா வளர்க்குறோம். தாத்தா பாட்டி காலத்துல இருந்து எல்லாமே நாயினா ஒரு உயிர். ஆடு மாடு எப்படி வளர்க்குறோம் அது மாதிரிதான் வீட்டுல ஒரு நண்பனா ஒரு அண்ணனா தம்பியா அந்த மாதிரி ஒரு பிராணி இது.
அந்த மாதிரி.
எல்லாமே நமக்கு வந்து உசுரா இருக்கும். நைட்ல வந்து ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட நம்ம எழுப்பி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு பிராணி நாயை வந்து பொறுத்தளவுக்கு.
இது வந்து இந்த விவசாயிகளுக்கு தான் நல்லா இருக்கும்.
விவசாயிகளுக்கு காடு ஆடு மாடு
நல்லா இருக்கும்.
ஆமா சார்.
ஆடு வெட்ட சொன்னா கூட வெட்டி விடும்னா அந்த மாதிரி ஒரு இது ஒரு அறிவுள்ள ஜீவன்.
நீங்க நல்லா ஒரு இதுக்காக வளர்க்குறீங்களா? அது விலை கேட்டா கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்க?
அதாவது வந்து எங்களுக்கு தேவையற்ற பொருள் தேவையற்ற அளவுக்கு மீதி இருந்தா நாங்க கொடுத்துருவோம். குட்டி இது வந்து ஏற்று எடுக்கிறோம் அப்படின்னா எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க கொடுப்போம். யாரு கேட்டாலும் விலைக்கு ஒரு இவ்வளவு விலைன்னு ஃபிக்ஸட் பண்ணி கொடுப்போம்.
ஆனா நம்ம இடத்துல வந்து நமக்கு அன்பு நல்லா பாசம் இருந்துச்சுன்னா அது சாகுற வரைக்கும் நம்ம கற்றுத்தரல நம்ம இடம்
நாங்க கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இதா இருந்துச்சுன்னா
புது நாய் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த காரை தரேன்னா கொடுப்பீங்களா?
இல்லை, அந்த அளவுக்குலாம் கொடுக்க மாட்டோம்.
அந்த அளவுக்குலாம்
நம்ம பாசம் அந்த நாய் பாசம்னா நம்ம அந்த பாசத்துல நம்ம கட்டுத்தரைக்கு
நீங்க சொத்தே எழுதி வச்சாலும் சரி, நாங்க செத்தாலும் இந்த நாயோட தான் சாவோம். இந்த மாதிரி ஒரு உயிரோட்ட பொருள் அப்படியே அண்ணன் தம்பி மாதிரி வாழ்றோம்.
விலை கட்டுற மாதிரிலாம் அந்த அளவுக்கு நம்ம மேல நல்லா நாய் பாசமா இருக்கு. எங்க போய் இங்க விட்டுட்டு போனாலும் பெரிய இப்படி வந்துதான் நாய் நம்ம அந்த அளவுக்கு கடைசியா சாகுற வரைக்கும் கட்டுத்தரதா சார் கிடக்கும். வேற எங்கேயும் விட்டு போற மாதிரி நமக்கு கிடையாது இன்ட்ரெஸ்ட்.
ஆனா இந்த நாயோட நிறம் என்ன நிறம்னு சொல்லுவீங்க?
பருக்கி பருக்கியில இது வந்து மர. இது வந்து என்ன செவலை, செவலை இதுவும் மர. இது வந்து பிள்ளை, பிள்ளையில இதுவும் கொஞ்சம் சந்தன பிள்ளை மாதிரி கலந்து வந்தது, இதுவும் மர. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்த செவலைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செவலை, இது கொஞ்சம் மர கலந்து வரக்கூடியதுதான்.
செம்மரம் மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் அந்த ஒரு லைனேஜ்.
அது வாய்கருப்பு செவலை.
இது வந்து பாத்தீங்கன்னா இதோட ஒரு லைனேஜ். இது தாய் நாய், இதோட குட்டிங்க வந்து இது ரெண்டும். இதோட தாய் வந்து இதோட குட்டியா வந்து அது. இதுக்கு 5 வயசு ஆகுதுங்க, அதுக்கு 3 வயசு ஆகுது.
அங்கிட்டு இருக்க நாய்க்கு அந்த நாய்க்கு வந்து
அது ஃபுல்லா வந்து நல்லா ஆச்சரியமானது, அமைதியாவே இருக்கும். திடீர்னு எப்போ மாறுங்கிறதே தெரியாது. அதோட
எந்த ஊர்ல வாங்குனீங்க அது?
நம்ம சொந்தமாவே நம்ம வளர்க்குறோங்க.
வளர்க்குறதுனால.
நம்ம சின்னதுல இருந்தே நமக்கு முன்னாடியில இருந்து இவங்க நமக்கு முன்னாடி உள்ளவங்க. இதோட பேரு வந்து ரோசிங்க.
ப்ரோ பேர் என்ன ப்ரோ?
இது வந்து பிள்ளை நிறத்துல வந்து சாம்பல் நிறம் கலந்து வந்திருக்கு. இது வந்து மூஞ்சி கருவா மூஞ்சி குத்துக்காது, தெளிப்பு மொழியா இருக்க. இப்பதான் குட்டி ஒரு 6 மாசத்து குட்டியா இருக்கு. இன்னும் வேட்டை களத்துல இறக்கல. இதுக்கு மேலதான் இதை வந்து பயன்படுத்தணும்.
தாயெல்லாம் எப்படி இருக்கும் ஓட்டம்?
இதோட தாய் வந்து பயங்கரமா இருக்குங்க. களைச்சு விட்டோம்னா கயிறு அவுத்தோம்னாலே போதும், அவ்வளவுதான். நம்ம போகவே தேவையில்லை, போய் எடுத்துக்கலாம். அது அந்த மாதிரி குணம் உள்ளது. இது வந்து நம்ம போய் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. போகாம கைத்தை விட்டாலே போதும், சரி கேரண்டி அப்படிங்கிறது இதோட குணம் வந்து.
குட்டி பார்க்க இப்ப வெப்பட்டு மாதிரி இருக்கு. இப்போ வெளிநாட்டுல எல்லாம் கிரே ஒன்றுன்னு வச்சுருப்பாங்க, வெப்பட்டுன்னு வைப்பாங்க. வெப்பட்டு வந்து சின்னதா காம்பேக்டா இருக்கும். அதே மாதிரி இது காம்பேக்டா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிப்பி பாறையில இது ஒரு ரகம் வந்து.
ம்.
இது நெட்டையா இருக்கணும் ஹைட்டா இருக்கணும் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து இது ஒரு பிரீடு மாதிரி.
ஒசரம் எவ்வளவு வரும் இதோட பறவையில?
ஒசரம் அந்த அது வந்து மேட்டரே கிடையாதுங்க. வந்து
20, 22 வருமா உயரம்?
அவ்வளவுதான் வரும். உயரம் எவ்வளவுங்கிற முக்கியம் இல்லை, வேகம் தான் முக்கியம் நம்ம பொறுத்த வரைக்கும்.
ஆனா ஓட்டத்துல போய் கவுத்துல முத ஆளா போகும்.
ஆமா, இதோட தாய் வந்து அந்த மாதிரி வர்க்கத்தை சேர்ந்ததுதான். ஒண்ணு நாங்க இதோட தாய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா போனப்ப விட்டுட்டான். போய் பார்த்தா விரட்டி கொண்டு கேணிக்குள்ள கொண்டு தள்ளிடுச்சு. அங்க இருந்து கத்திக்கிட்டே வந்துருச்சு. நாங்க சரி போயிடுச்சு சாட்டா கர்மங்காட்டை தாண்டி கொண்டு விட்டு வந்துருச்சு. சரி நான் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டான். பார்த்தா எங்களை பார்த்தோன்னே கத்திக்கிட்டு ரிட்டன் எங்களை கூட்டிகிட்டு கர்மங்காட்டை தாண்டி வந்து போய் கேணியில நிக்குது. சரி நாங்க எங்க மிஸ் ஆயிடுச்சான்னு பார்த்தா கேணிக்கு உள்ள முயல் கிடக்குது உள்ள.
அப்படியே நிக்குது அங்கேயே.
ஆமா, அதுக்கப்புறம் உள்ள இறங்கி எடுத்தோம். அந்த மாதிரி உயர சேர்ந்ததுதான் இதெல்லாம் வந்து.
நீங்க வேட்டைக்காட்டு போட்டு போறீங்க, நீங்க ஒரு இடத்துல வந்து அவுக்குறீங்க, மறுபடியும் எப்படி அதே இடத்துக்கு இது வருது?
இது ஒண்ணு போதும்.
சரி, இப்ப அவுத்து விட்டா விசில போட்டா வந்துருமா? நீங்க கூப்பிட்டா அவுத்து விடுங்க.
இது குட்டிங்க, இது பழக்கம் இல்லாத இந்த இது அது அங்க நிக்கிறது எதை விட்டாலும் சரி
வேற பழக்கணும் என்ன இது இருக்கா? சண்டை போட்டுற வேற நாயில போய் வாய் வச்சிடாதுல.
அப்படிலாம் இருக்காது.
பிரதர், இவன் பேர் என்ன?
இதோட பேர் வந்து டைகருங்க. இதுக்கு வந்து வயசு 3 வயசு ஆகுது. இருக்கிறதுல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்து ரொம்ப இன்னசென்டா இருக்கு.
கண்ணுன்னா ரத்த கண்ணா இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கு.
ஆமா, இது பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப சைலண்டா இருக்கு. இது போய் சீண்டா மட்டும்தான் வந்து அது ரொம்ப அட்டாக். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுற ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னா இது எல்லா நாயும் விட்டு போயிடுச்சு. சரி சம்பந்தமா ஒரு தடியை விட்டாங்க பார்த்தா அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில இது ஒண்ணு மட்டும் போய் அட்டாக் பண்ணுச்சு.
நிப்பாட்டிடுச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் தான் போச்சு. எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நாங்க நின்னுட்டோம். இது மட்டும் தடியை விட்டதுக்கு அப்புறம் பார்த்து அதுக்கப்புறம் போச்சு. அந்த ஒரு டேலண்ட் இருக்கு வந்து இருக்கு.
இது என்ன பறவை சொல்லுவீங்க?
இது வந்து சிப்பிப்பாறை செவலை தான். இது.
கொஞ்சம் பெரும்பூட்டா இருக்கும்.
ஆமா. இது வந்து மண்டை நாயின்னு சொல்லிக்கலாம்.
கொஞ்சம் தலக்கணம் இருக்கு.
சிப்பு பாறையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான நோஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் மண்டகனமா இருக்கக்கூடியது.
தலக்கணம் இருக்கும்.
ஆமா. அதனால இது ரொம்ப அக்ரஸிவ். இது வந்து பாத்தீங்கன்னா பன்றி யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு
கோட்டைக்காவல்ல பண்ணி
பயங்கரமா இருக்கு. இது வந்து பன்னி, கீரி அந்த மாதிரி.
காட்டு பூனையெல்லாம் கடிச்சு.
கண்டிப்பா. ஏன்னா இதோட அமைப்பு வந்து இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அது வந்து சின்ன சின்ன விலங்குகள் அந்த மாதிரி இதுக்கு அந்த அதை அட்டாக் பண்ண. இதோட இதே வந்து பாத்தீங்கன்னா பெருசு தான். மண்டை எந்த அளவுக்கு பெருமுட்டா இருக்கோ பெரிய பெரிய விலங்குகளுக்கு அட்டாக் பண்றது.
அண்ணே உங்க பேரு?
ராஜேஷ் கண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் பழையாக்குடியில இருந்து வந்திருக்கோங்க.
இது என்ன பறவை?
இது ரோலக்ஸ் செல்லப்பிராணியா வளர்த்திட்டு இருக்கேன் வீட்டுல.
சரி, வயசு?
வயசு 1.5 வயசு.
1.5. ஆஹா, ஹைட் எவ்வளோ இருக்கானே?
ஹைட்டு 30 இன்ச்சு இருக்குங்க.
30 இருக்கு. தாய் தகப்பெல்லாம் உங்கள்கிட்ட பிறந்ததா இல்ல கூட்டிட்டு எடுத்து வளர்க்குறீங்க?
இது குட்டி எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க.
எங்க வாங்கினது?
திருச்சியில.
திருச்சியிலங்களா?
திருச்சியில வாங்க.
ஆ.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள சசி பிரதர்ஸ்
இதுல எதுவும் குட்டி எடுத்திருக்கீங்களாண்ணே?
இல்ல, இதே குட்டி தாங்க.
மணப்பாறை,
இனிமேல் தான் எடுக்கிற மாதிரி இருக்கு.
எடுக்கல.
காட்டுக்கு போனா வீட்டுல வளர்க்குறீங்க?
வீட்டுல வளர்த்து.
சிவா நண்பர்கள் மணப்பாறை, செந்தில் செந்தமிழன் சத்யன்
சாப்பாடுல என்னென்ன கொடுக்குறீங்க?
சாப்பாடு வீட்டு சாப்பாடு.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
விவசாயம் பண்ண.
விவசாயம் தான். கோழி கிளி கிடைக்குதா? ஆடு கடை கிடைக்குதா?
அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அதெல்லாம் எதுவுமே
அதெல்லாம் இல்லை.
அருமை தம்பி பூவரசன்,
கேரட் நல்லா கேரட்டா இருக்கு.
நல்லா காயிட்டு.
கோகுல்,
இது நிறம் என்ன நிறம் சொல்றீங்க?
தீபன், பிரகாஷ், சக்தி
இது சாம்பல் நேரத்துல இருக்க மாதிரி இருக்கு.
இப்ப எதுல வந்தீங்க? இந்த திருவிழாக்கு எதுல வந்திருக்கீங்க?
கார்ல வந்திருக்குங்களா?
சூப்பர்.
நண்பர்கள்
எத்தனை நாய் கூட்டு வந்திருக்கீங்க?
என்னன்னா
எத்தனை நாய் கூட்டு வந்திருக்கீங்க?
வரவேற்பதில்
ஒரே நாய்க்கு வந்து
ஒருத்தர் தான் கூட்டு வந்திருக்கீங்க.
பெருமை நண்பர்கள்
ரைட், சூப்பர். ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
812226519 2.
பேர் பூவரசன். நாங்க திருப்பத்தூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம். இது இந்த 6வது வருஷம் இந்த கன்னிநாய் திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவில கலந்துக்கலாம்னு வந்திருக்கோம்.
எத்தனை குட்டி கூட்டு வந்திருக்கீங்க?
நம்ம கன்னியில 4 நாய் எடுத்துட்டு வந்திருக்கோம். கரம்பையில 2 நாய் எடுத்துட்டு வந்திருக்கோம். மொத்தம் 6 நாய் கொண்டு வந்திருக்கோம். இது நான் ஒரு 4-5 வருஷமா வளர்த்துட்டு இருக்கேன்னா இது 6வது வருஷமா வந்திருக்கேன். இந்த கன்னி நாய் அந்த 6வது வருஷமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நிறைய வந்து சிறப்பம்சமெல்லாம் இங்க இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த ஜனத்தையும் இங்க எந்த ஸ்டேட் அதாவது அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களும் இந்த இடத்துல சந்திக்கலாம். எதனாலனா இந்த நாட்டு நாய் மூலியமா நம்ம சந்திக்கிறதுக்கான இங்க ஒரு வாய்ப்பு ஒண்ணு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த வாய்ப்பு அமைச்சு கொடுத்த ஆமூர் பிரபு அண்ணா அவர்கள் மற்றும் கன்னி தமிழன் பெருமை குழு நண்பர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
அந்த மாதிரி நாங்க இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நாய் விஷயத்துல நண்பரா பழகிட்டு ஜாலியா சந்தோஷமா, அதாவது தனியா போகணும்னா வீடு வீடா போய் நம்ம சந்திக்கிறதுக்கு நேரிடும். இந்த வருஷத்துக்கு இந்த ஒரு டைம் இந்த மதுரை மண் ஆமூர்ல வந்து எல்லாருமே நம்ம நாட்டு நாய் வச்சிருக்கிறவங்க, கன்னி சிப்பிப்பாறை வச்சிருக்கிறவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு குழுவா நல்லா சந்திச்சு ஒரு மகிழ்ச்சியா அதே மாதிரி கறி சாப்பாட்டோட சாப்பிட்டு பகிர்ந்துட்டு எல்லாம் நல்லா திருப்தியா போறோம்னா வருஷம் வருஷம் நாங்க வந்துட்டு இருக்கோம்னா. இதுக்கு ஃபோன் நம்பர் 9080754026, திருப்பத்தூர் பூவரசன்.
அண்ணா உங்க பேர் எந்த ஊர் வந்திருக்கீங்க?
எனக்கு இப்போ திருவாரூர்.
திருவாரூர்ண்ணே.
திருவாரூர்.
என்ன குட்டி கூட்டு வந்துருக்கீங்க?
இது சிப்பிப்பாறை.
சிப்பிப்பாறை. எத்தனை வயசுண்ணே?
இது 8.5 மாசம் ஆகுது.
ஓ சரி சரி. எத்தனை வருஷமா இங்க வர்றீங்க?
நான் ஒரு 5 வருஷமா இருக்கு, 6வது வருஷம்.
6வது வருஷம். அண்ணா வணக்கம் அண்ணா. நீங்க எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
இல்லை, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் சின்னமலைக்கு கொண்டு வந்தோம்.
சின்னமலை. எத்தனை குட்டினை கூட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, நாங்கள் 3 நாய் கொண்டு இருக்கோம். வீட்டில் அது போக ஒரு 4 நாய் இருக்கு.
இது நிறம்லாம் என்ன நிறம்? அது என்ன பிறவின?
இது கரம்பை தானே.
கரம்பை.
கரம்பை சிப்பிப்பாறை தானே.
ஓகே. இது என்னண்ணே? எதுன்னு பெண் குட்டியாண்ணே?
இது பெண் நாயிண்ணே.
வயசு எவ்வளோண்ணே?
இது இப்போ 2 வயசு ஆகுதுண்ணே.
இது நிறம் என்னன்னு சொல்லி, இது ரொம்ப டார்க்கா இருக்கு நிறம்.
இது நல்லா திக்கு கரம்பை தான் சொல்லுவாங்க.
கரம்பை.
கரம்பை, இது பூரா கரம்பை ஐட்டம் தான்.
சரி ரைட்ண்ணே.
நம்ம கரு
அது அவனே பக்கத்துல இருக்க
இது கரம்பை தானே. இது கரம்பை தான்.
அதுக்கேற்ற வயசு எவ்வளோ ஆச்சுண்ணே?
இது ஒரு 6 வயசு இருக்குண்ணே.
என்ன ஆனா பெண்ணாண்ணே?
இது ஆணு.
இது இவன்
இது வந்து ஒரு 4 வயசு இருக்குண்ணே. இது பெண்ணாய்.
4 வயசு. சூப்பர்ண்ணே. ஆனா இதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமான கலரா இருக்குண்ணே. இது மட்டும் ஏன் அப்படி இருக்கு?
இது வர்றது தானே. இது ஒரு ரகமானதுதான். கரம்பை கரம்பன்ட்டு இது ஒரு கலரு.
ஓஹோ.
ஆமா,
இதுல பிறக்கிறத என்ன நிறம் பிறக்குதுண்ணே?
இதே கலர் தானே பிறகு, வேற கலர் பிறகு.
நிறம் இதே நிறம் தான் பிறக்குது.
ஆமா ஆமா, வீட்டில் இருக்கிறதும் இதே மாதிரி தான் கலர் இருக்கும்.
பரவாயில்ல. நிறங்கள் இது மட்டும். இதோட ஸ்பெஷல் கேரக்டர் என்ன? வேட்டையில் இதுவும் நல்லா இருக்குமா இல்ல வெயில் தாங்குமா?
இல்லை, வேட்டைக்கு நல்லா இருக்கும், முழிப்புக்கு நல்லா இருக்கும், வீட்டு காவலுக்கு நல்லா இருக்கும், வேட்டைக்கு நல்லா தான் இருக்கும், காட்டுக்கும் நல்லா தான் இருக்கும்.
காட்டுக்கும் நல்லா இருக்கும். பட் உயரம் வந்து அதிகபட்சம் எவ்வளவு வளரும்?
இது இப்போ 30 இன்ச்சுண்ணே. இது இப்போ 28, இது 26 இருக்கும்.
குட்டிகள் போட்டாலும் இது நிறம்லாம் என்ன நிறத்துல வருது?
இதே கலர் தானே இருக்கு.
ஆனா இதே நான் சேர்க்கணும்.
ஆமா, நாங்க எங்க இனத்தை தான் மாறி மாறி சேர்த்துட்டு இருக்கனால கரெக்டா இருக்கும்.
மாத்தி பிள்ளையிலயோ கண்ணிலேயோ சேர்த்தோம் அப்படின்னா, மாத்தி பிள்ளை கண்ணில எதுவும் சேர்த்தோம்னா
அது நாங்க சேர்த்தது இல்லைண்ணே, சேர்த்தது இல்லை.
சரி
நாங்க எங்க வீட்டு நாயெல்லாம் சேர்ப்போம், வெளியில சேர்த்தது கிடையாது.
வெளியே சேர்க்க மாட்டேன், நம்ம நாய்களே சேர்த்துக்கிடுவோம்.
நாங்க சேர்க்கறது கிடையாது.
குட்டி யாராச்சும் கேட்டா கொடுப்பீங்களாண்ணா?
குட்டி பெரும்பாலும் இப்போதைக்கு கொடுக்க மாட்டோம்ண்ணே.
தம்பி உங்க பேர் எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வணக்கண்ணே, நாங்கள் மதுரை அலங்காநல்லூர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
அழகானூரா? சரி, எத்தனை குட்டிகள் கூட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 குட்டிகளை கூட்டு வந்துருக்கோம்ண்ணே.
அப்படி என்னென்ன பிறவையெல்லாம் கூட்டு வந்திருக்கீங்க?
ஃபுல்லாமே கன்னி தான் பார்த்துக்கோங்க. இது பேர் சூரி, வயசு ஒரு 4 வயசு. இதோட ஜீன் தான், இதோட என்னுடைய தான் அது ஃபுல்லாமே.
இவன் தகப்பேன் இவங்களுக்கு.
இதோட ஆமாம், 32 வயசு.
ஹைட் எவ்வளோ இருக்கான்? 32.
32.
நம்ம வீட்டுல பிறந்ததா இல்ல வாங்க?
ஆமாம், நம்ம வீட்டில் பிறந்ததான் அது.
நம்ம வீட்டுல பிறந்த. இது அப்பா அப்பாலாம்
நம்ம வீட்டில் பிறந்தது. இதோட அப்பா வந்து இப்போதான் இருந்தார். வயசு 15 வயசு அவங்க அப்பாவுக்கு.
கன்னியா அது பிள்ளையா?
இல்லை, அது தேன் செவலை. அது தேன் பருக்கி. தேன் பருக்கி.
தேன் பறிக்கி.
ஆமா ஆமா, அரிதான கலர்.
அது அரிதான கலர் தானே.
அது உடச்சு எடுத்துருக்காங்க.
சரி சரி சரி. பக்கத்துல இருக்கவன்
இது பக்கத்து இதோட மைய.
ஆனா சொல்லுங்க, இதுல பிறக்கிற அளவு சொல்லுங்க.
இது பிறகு எல்லாமே 30, 31, 32, 33 வரைக்கும் நாய் இதில் எடுத்து நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓ,
எங்கள் சொந்த லைனில் பிறந்தது. 15 வருஷமா நாய் வச்சிருக்கோம். இப்போ கடைசியாக இதோட அப்பா தான் இருந்துச்சு. 15 வயசு இருக்கு. நம்மகிட்ட குட்டி வாங்கினா கேரண்டியாக 30க்கு மேலே அடிக்கும். இப்போ எல்லாமே 10 மாதம் பப்பி தான், கேரண்டியாக அடிக்கும். பார்த்துக்கோங்க செராக்ஸ். இது போக இன்னும் ஒரு 5 செராக்ஸ் இருக்கு, அது வரல. நீங்க பக்கத்துல எங்கள் ஊர்லேயே ஒன்று இருக்கு, பக்கத்துலேயே இருக்கு.
குட்டி கேட்டா கொடுப்பீங்களா? உங்க போன் நம்பர் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, சத்தமா சொல்லிடுங்க.
ஃபோன் நம்பர் 70 94 26 74 35, மதுரை அலங்காநல்லூர்.
நம்ம சேனல் நேம் சொல்லி கேட்டாங்கன்னா நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
Right, thank you very much brother.
கண்டிப்பாக guarantee.
வணக்கம்.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்லேருந்து வரோம்.
சரி
ஆமா, நான் வருஷம் வருஷம் வருவோம். இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெஸ்ட்டான நாயை கொண்டாடுறோன்ட்டு எல்லாம் டாப்பான நாயை கொண்டாந்துருக்கோம்.
சரி, எத்தனை இந்த வட்டம் கொண்டு வந்திருக்கீங்க?
எல்லாம். ஆமா ஆமா.
எத்தனை குட்டியை கூட்டு வந்திருக்கீங்க?
எத்தனை ஒரு 10 உருப்படி கொண்டாந்துருக்கோம்.
சரி, எல்லாம் பிள்ளை நிறம் தானா?
ஆமா, 10 நாய் கொண்டாந்துருக்கோம். ஆமா ஆமா, எல்லாம் கரும்பு பிள்ளை, கரும்புல கருமூஞ்சில எல்லாம் அந்த ஓன் பிரீடு நம்ம லைனேஜ் அப்படியே கொண்டாந்துருக்கு. ஆமா.
சரி, அப்படியே ஒவ்வொருத்தர் பேரு வயசு அப்படியே சொல்லிருங்க.
சரி சரி. இது பேர் விக்கி. ஆமா, இதுக்கு வயசு கரெக்டாக 1 வயசு ஆகுது. ஆமா, இது பேரு தோட்டா. ஆமா, இதுக்கு வயசு கரெக்டா 7 வயசு ஆகுது. ஆமா, 8. இது ராணி. ஆமா, இது கரெக்டா 3 வயசு ஆகுது. ஆமா, இது வந்து சுந்தரி. இது 2 வயசு ஆகுது. இது பேர் ஃபைசல், 3 வயசு ஆகுது. ஆமா.
Super super. இன்னும் வீட்டுல எத்தனை குட்டியெல்லாம் வளர்க்குறீங்க?
இன்னும் வீட்டுல ஒரு 15 16 உருப்படி கிடக்கு. ஆமா ஆமா.
அது பிள்ளை நிறமா இல்ல கன்னி நிறம்?
அது எல்லாம் கருமூஞ்சி. ஆமா, கரும்புள்ளையில கருமூஞ்சா அப்படி கிடக்கு, கரும்பிலையும் கிடக்கு.
கரும்பு.
எல்லாம் பிரீடு அந்த பிரீடா இருக்கு. ஒரே லைனேஜ் அப்படியே மெயின்டைன் பண்ணி அப்படியே கொண்டாந்து போயிட்டு இருக்கோம். ஆமா
எப்படி இந்த உணவு முறையெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி சைஸ் கொண்டு வரீங்க? அதுவும் அங்க ஊர்ல இருந்துட்டு.
ஆமா. அது இதுக்குன்னே நம்ம தனியா கேர் பண்ணி எடுத்து போடுறது. அது மாதிரி நம்ம உணவு முறை பண்றதை விட அந்த லைனேஜுக்கு பிரகாரமே அது வந்துரும். அந்த ஜீன் எல்லாமே வந்துரும். உணவு முறையை விட அந்த லைனேஜ் தான் 70% அந்த லைனேஜ் தான். அந்த லைனேஜுமே அந்த க்ரோத்து அந்த ஆக்டிவ் எல்லாம் வந்துரும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் எல்லாம் ஊட்டச்சத்து எல்லாமே கொடுக்கறது, ஃபுட் ஐட்டம் எல்லாமே கொடுக்க கொடுக்க அந்த ஹெல்த்தியா ஜம்முன்னு அந்த கால் வெயிட்டு, கால் அமைப்பு, உடல் அமைப்பு எல்லாமே சூப்பரா வந்துரும்.
ஓ, அந்த இனவழி நாய்கள் அந்த சைஸ் வருது. அந்த இனவழி நாய்கள் அந்த சைஸ் வருது.
35 வரும். ஆமா, ஆண் நாயில 35, 29, 30 வரும். ஃபீமேல்னால 27, 28. ஆமா, 27.
வேற ஏதாவது நோய் பராமரிப்பு எப்படி?
எப்படின்னா
நோய் பராமரிப்பு.
நோய் பராமரிப்பு நாங்க எல்லாம் தடுப்பூசி எல்லாம் கரெக்டா போட்டுருவோம். அப்படி எதுவும் நோய் வந்தாலுமே அட்வான்ஸாவே நம்ம முன்னோட்டி எல்லாம் பாத்துக்கிறது. எல்லாமே லேசா வர முன்னோட்டியே நம்ம கரெக்டா பார்த்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துறது. கொடுத்தோன்னே ஓரளவு ரெக்கவரி பண்ணி நீட் ஆக்கிரும். அதுக்குண்டான அனுபவங்கள் எல்லாமே ஓரளவு இருக்கும்.
திருப்பி ஒரு தடவை சொல்லுங்களேன்.
இப்போ இந்த டாக் வந்து இந்த மெடிக்கல் இதெல்லாம் எப்படி பாத்துக்கிறீங்க?
எப்படி மெடிக்கல் சம்பந்தமா
அதான் அந்த நோயெல்லாம் வந்தா எப்படி பராமரிச்சுக்கிறீங்க, பாதுகாத்துக்கிறீங்க?
அதுக்கேற்ற மாதிரி நம்ம இடம் வசதி எல்லாமே கரெக்டா இருக்கும். நம்ம எந்த நோயும் வராத மாதிரி கரெக்டா இருக்கும். நம்ம இடம் கிளீனிங்கு, அதுக்கு கரெக்டான ஃபுட் ஐட்டம், என்னென்ன ஃபுட் எப்படி எப்படி மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கரெக்டா ஈக்குவலா கொடுக்கறனால நோய் வர முன்னாடி நம்ம ஓரளவு இது பண்ணிடுது. அது மாதிரி நோய் லேசா வந்தாலுமே அந்த சிம்டம்ஸ் காட்டினாலுமே நம்ம அண்ணன் மாதிரி எல்லாம் இருக்காங்க. அந்த அண்ணன் மாதிரி எல்லாம் டவுட் கேட்டு ஓரளவு கிளியர் பண்ணி வச்சிருவோம். நம்ம நம்மளுக்கு மெடிசன் கிடிசன் எல்லாமே ராஜபால குமாரன், நம்ம ஃபோன் மெடிசன் எல்லாமே ஓரளவு சொல்லுவாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே வர்ற மாதிரி இருந்தாலே நான் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுருவேன், எல்லாமே இது பண்ணி விட்டுருவேன்.
சரி, இதுல பிறக்கிற குட்டியெல்லாம் என்ன நிறத்துல வருது?
எல்லாம் கரம்ப கருமூஞ்சில வரும், கன்ஃபார்மா கருமூஞ்சி ஏறும், நல்லா மடிகாதுல வரும், வால் நல்லா ஒழுக்கம் அமைப்பு, ரெட்டை குறுக்குல பின் சட்டை எல்லாம் ஒழுக்கமா வரும்.
ஸோ அப்ப இந்த நிறத்துக்கு இந்த உருவத்துக்காக அதை மட்டும் தனிப்பட்ட முறையில் வளர்த்துட்டு வரீங்க.
எல்லாமே ஆமா, நிறத்துக்கும் உருவத்துக்கும் அந்த லைனேஜ், பழைய லைனேஜ் அப்படியே கொண்டாடணும் அப்படின்னு அழிய விடாம அப்படியே பழைய லைனேஜை வேற எதுலையும் உடைக்காம வேற பீடு சேர்க்காம நம்ம லைனேஜ்லயே மாத்தி மாத்தி உடைச்சு அப்படியே கொண்டாடுறாங்க.
எத்தனை வருஷம் நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 12 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். 12 வருஷமா அதை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு 8 வருஷமா நல்ல பிரீடா உருவாக்கி கொண்டாந்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம 8 வருஷமா நம்ம தெளிவான பிரீடை உருவாக்கி அப்படியே கொண்டாந்தாச்சுங்க.
யாராச்சும் குட்டிகள் வேணும் விருப்பப்பட்டு கேட்டா கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கட்டாயம் கொடுப்போம்னே.
சரி,
யாரு கேட்டாலும் நம்ம அனுசரிச்சு எல்லாம் கொடுக்கறதா.
நம்ம சேனல் நேம் கேட்டாங்கன்னா சொல்லி கேட்டாங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸ் வச்சு கொடுங்க.
கண்டிப்பா.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
9025383056 Siva.
Right, all the best.
Okay okay.
பரிசு என்ன கொடுத்துருக்காங்க அதை காட்டுங்க.
பரிசு பெரிய கப்பு பெஸ்ட்டாக அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அது நம்மளுக்கு பெருசா அவங்க கொடுத்துருக்காங்க. ஆமா, பெஸ்டா இருக்கிறதுனால பெரிய இது கொடுத்துருக்காங்க.
Right, super brother, all the best.
ஓகேண்ணே.